ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இது கர்வா சௌத் அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஸோ கர்த்தா கர்வா சௌத்னா எங்கள் சவுத் இந்தியனில் வந்து நாங்கள் சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. ஸோ நார்த் இந்தியனில் கர்வா சௌத்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா இது வந்து நாங்கள் காலையிலேருந்து காலையிலேருந்து ராத்திரி நிலா வர வரைக்கும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, எச்சி முழுங்கக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இப்படி எல்லாம் சாயந்தரம் சாயந்தரமே இந்த மாதிரி பூஜை பண்ணுவோம். நல்லா ரெடியாகி இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜைலாம் இப்போ முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து ச டீ குடிக்கலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் எல்லாம் இந்த பூஜைலாம் பண்ணுறோம். இதுக்கு எல்லாம் தேவைப்படும் உங்களுக்கு தெரியும், நான் காட்டினேன் உங்களுக்கு போன வீடியோவில். அதுக்கப்புறம் பூஜைலாம் முடிச்சுட்டு அப்புறமா வித விதமாக சாப்பாடு ஆக்கி சாப்பிட்லாம், சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா இது வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து நான் இது கொடுத்தேன். ஏன்னா எங்கள் மாமியார்னால தான் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கிடச்சாரு. ஸோ அதனால் அந்த உங்களுக்கு கொடுத்தேன். வாழைப்பழம் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து புடவைலாம் கொடுத்தேன். இதுக்கப்புறமா அந்த நிலா பூஜை பண்ணணும். நிலா பூஜை இப்படி தான் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் நிலாவுக்கு எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அந்த நிலா அந்த இந்த சல்லடியில் பார்த்து அப்படியே வீட்டுக்காரை பார்க்கணும். இப்படி தான் அதனோட இது இப்படி தான் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் நிலாவுக்கு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் ச பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க தான் எனக்கு அப்போ தான் தண்ணியை கொடுப்பாங்க. அந்த தண்ணியை அப்போ தான் நான் குடிக்கணும். ஸோ குடிச்சிட்டு இப்படி தான் எங்களோட விரதம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டில் எல்லாம் இப்போ இதெல்லாம் சாப்பாடெலாம் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தார். ஸோ இப்படி தான் கர்வா சௌத் கர்வா சௌத்தோட பூஜை நடக்கும். எங்கள் சவுத்தில் வந்து நாங்கள் வந்து அப்படி சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது கர்வா சௌத்துன்னு ஹிந்தியில் நார்த் சைடில் செய்வாங்க. இந்த விரத இந்த விரதம் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸ்டார்டிங்கில் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ப போக போக பழகிட்டேன் இப்போ நான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.